அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு ஆப்பிரிக்க நாடை பற்றி, ஆப்பிரிக்க இஸ்லாமிய நாடை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாம் தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் ஒரு பதினொன்று நாடுகள் வரையிலும் இதுவரையில் நம்ம சொல்லி இருக்கிறோம். அதை பார்க்காதவர்கள் ஆப்பிரிக்க வரலாறு என்ற தலைப்பில நம்முடைய அந்த சேனல்ல ஒரு பிளேலிஸ்ட் இருக்கிறது. அதுல போனா அந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பார்க்காதவங்கள் பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இன்று கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய தேசத்தை பற்றி, அமைதியான தேசத்தை பற்றி, ஒரு புவியியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேசத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆம், அந்த தேசத்தின் பெயர் ஜிபூட்டி. இந்த ஜிபூட்டி என்றாலே நீங்கள் பலர்கள் கேள்விப்பட்டிருக்காத ஒரு பெயராக இருக்கலாம். ஆனா இது சிறிய தேசம், மிகச்சிறிய தேசம். நிலப்பரப்பிலேயும் மக்கள் தொகையிலேயும் மிகச்சிறிய தேசமாக இருப்பதனால பலர்களும் அறியாத தேசமாக கூட இருக்கலாம். இந்த ஜிபூட்டி எங்க இருக்கிறதுனாக்க அதனுடைய எல்லைகளாக சொல்கின்ற பொழுது இதனுடைய இரு நிலப்பரப்புகள் மேப்ப பார்த்தா தெரியும். இதனுடைய இரு புறங்கள் எத்தியோப்பியாவோடு எல்லைகளை கொண்டிருக்கிறது. மறு இன்னொரு புறத்துல சோமாலியா இருக்கிறது, இன்னொரு புறத்துல இது எரித்திரியா இருக்கிறது. இந்த நில எல்லைகள் இப்படி இருக்குகின்ற பொழுது கடல் எல்லையாக ஏடன் வளைகுடா வருகிறது, அடுத்து ஏமன் வருகிறது, அடுத்து அந்த செங்கடல் இருக்கிறது. இப்படி இந்த ஒரு பூகோள ரீதியாக, புவியியல் ரீதியாக இந்த அமைப்பில் இந்த நாடு இருப்பதனால இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகவே, சிறிய நாடாக இருந்தாலும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாகவே இந்த நாடு கருதப்படுகிறது. தற்போது அந்த நாட்டினுடைய அதிபராக இஸ்மாயில், இந்த பிரதமராக இஸ்மாயில் உமர் என்பவரும், அதிபராக தைலி முகமது தைலி என்பவரும் இருந்து வருகின்றனர். இந்த நாட்டினுடைய நிலப்பரப்பை பற்றி சொல்வதென்றால் இருபத்தி மூணாயிரம் சதுர கிலோமீட்டர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதாக இருக்கிறது. இதுல தொண்ணூறு சதவீதம் நிலப்பரப்புங்கிறது வெறும் பாலைவனமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாடுகள் உலகத்தில் இருக்கிறது. மரங்கள் மிக குறைந்த நாடாக ஒரு பதினாறு நாடுகள் உலகத்துல வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த நாடுகள்ல ஒரு நாடாக இருக்கு ஜிபூட்டி இருக்குது. அப்ப அங்க என்ன இல்லை, அதிகமான மரங்கள் அல்ல, கிடையாது. ஏன்னாக்கா நிலப்பரப்பே மிக குறைவா இல்லையா? தொண்ணூறு சதவீதம் நாட்டு நிலப்பரப்பு பாலைவனமாக இருக்கிறது. அந்த பத்து சதவீதம் தான் இது நிலப்பரப்பாக இருக்கிறது. அந்த நாட்டினுடைய தலைநகரமும் ஜிபூட்டி தான். இந்த ஜிபூட்டியில தான் என்ன செய்யறாங்க, அந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்யறாங்க, வந்து வாழ்றாங்க. இந்த நாட்டுடைய மக்கள் தொகையை சொல்கின்ற பொழுது எட்டு லட்சம் என்றும் ஒன்பது லட்சம் என்றும் பல குறிப்புகள் இருக்கிறது. ஆக இது ஒரு மில்லியனுக்கும் கீழே தான் இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை என்பது ஒரு மில்லியனுக்கும் குறைவாக குறைவான மக்கள் தொகையை கொண்ட நாடாகத்தான் இது இருக்கிறது. நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு பாராளுமன்ற தொகுதியினுடைய அந்த எண்ணிக்கையிலான மக்கள் தொகை தான் எங்க இருக்கிறதுனா எங்க இருக்குது, ஜிபூட்டியில இருக்கிறது. இங்க வாழக்கூடியவர்கள்ல வந்து தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் முஸ்லீம்களாக இருக்கிறாங்க, ஆறு சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் முஸ்லீம்களாக இருந்தாலும், முஸ்லீம்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் அந்த நாடு இருந்தாலும் கூட அங்கு கிறிஸ்துவர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளை முழுமையாக பெற்று அவர்களோட முழு சுதந்திர மத சுதந்திரத்தை முழுமையாக பெற்று என்ன செய்யறாங்க, வந்து நிம்மதியான வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க. அவங்களுடைய விழாக்கள், அவங்களுடைய கொண்டாட்டங்கள் போன்றவைகளை எல்லாம் சுதந்திரமாக மனநிறைவோடு செய்யக்கூடிய அமைப்புல தான் முஸ்லீம்கள் ஆண்டாலும் கிறிஸ்தவர்களுக்கு அந்த வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய மக்கள்ல வந்து செய்து அதாவது தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் முஸ்லீம்கள், ஆறு சதவீதம் பேர் கிறிஸ்தவர்கள். இதை இனக்குழுக்களாக வகைப்படுத்துகின்ற பொழுது இங்க வாழக்கூடிய மக்கள்ல வந்து பெரும்பாலான பேர் இருந்து ஒரு எத்தியோப்பியாவினுடைய ஒரு வம்சாவளியை சேர்ந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இன்னொரு புறத்துல சோமாலியாவில் இருக்கக்கூடிய அல் ஐசா என்ற ஒரு பரம்பரையை சேர்ந்தவங்க செய்றாங்க இருக்கிறாங்க. இது இல்லாம இந்த நாடு பிரெஞ்சினுடைய ஆதிக்கத்தின் கீழே நீண்ட நாட்களாக இருந்ததுனால பிரெஞ்சுக்காரர்களும் இங்க என்ன செய்யறாங்க வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஆப்பிரிக்காவோட எல்லா நாடுகளையும் இது இந்த பிரெஞ்சு அரசு வளைத்து போட்டிருந்ததா இல்லையா, பிரெஞ்சு அரசாங்கம் கைப்பற்றி வச்சிருந்தது இல்லையா காலனி ஆதிக்கத்துல, அது மாதிரி இந்த ஜிபூட்டி ஜிபூட்டியையும் கைப்பற்றி வைத்திருந்தது. கிட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுலயே கைப்பற்றியதாக சொல்லப்படுகிறது. அது அந்த ஜிபூட்டியினுடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறாக இருந்தாலும் கூட அதனுடைய சுதந்திர வரலாறு எப்ப தொடங்குதுன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் என்ன வந்து அந்த ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழுல தான் என்ன செய்யுது அந்த பிரெஞ்சினுடைய காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு தனி சுதந்திர நாடாக இது மாறுது, இந்த ஜிபூட்டி மாறுகிறது. இந்த ஜிபூட்டியினுடைய என்ன சொன்ன பெரும்பான்மையான மக்கள் எது தொண்ணூத்தி நாலு சதவீத மக்கள் இஸ்லாமிய சமூகத்தை பின்பற்றக்கூடியவர்கள். குறிப்பாக இவர்கள் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத் என்ற அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்தை பின்பற்றக்கூடியவர்கள். இங்கு தரீகாக்கள், இந்த காதிரியா தரீகா, ஷாதிலியா தரீகா போன்ற தரீகாக்களுடைய ஆதிக்கம் சற்று அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேர் அங்கு முஸ்லீம்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த வாழ்வியல்ல வந்து பல இடங்கள்ல இந்த இஸ்லாம் எதிரொலித்தாலும் சில இடங்கள்ல வந்து இந்த ஆப்பிரிக்காவுடைய பழக்க வழக்கங்களுடைய அடிப்படையில் சில மூட பழக்கங்களும் நிறைந்த ஒரு பூமியாகத்தான் இது இருக்கிறது, இந்த நாடு இருக்கிறது. இந்த நாட்டை என்ன சொல்லுவாங்கன்னாக்கா ஆப்பிரிக்கா, கிழக்கு ஆப்பிரிக்காவினுடைய துபாய் என்று சொல்லுவார்கள். இந்த ஜிபூட்டிய கிழக்கு ஆப்பிரிக்காவினுடைய துபாயின்னு ஏன் சொல்றாங்கன்னாக்கா, அந்த துபாயினுடைய பொருளாதாரம் என்பது, துபாயினுடைய வளர்ச்சி என்பது டூரிசத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அது மாதிரி உலக சந்தையாக துபாய் இருக்கிறது. உலகத்தினுடைய பல்வேறு இடங்களிலிருந்து சரக்குகள் துபாய்க்கு கொண்டு வரப்பட்டு துபாயிலிருந்து விற்பனை செய்யப்பட்டு மற்ற நாடுகளுக்கு அனுப்பப்படுது இல்லையா? அப்போது வந்து இந்த சரக்குகளை இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்குது துபாய் இருக்கிறது. இது மாதிரி இந்த ஜிபூட்டியும் சரக்குகளை இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. நான் முதலே சொன்னேன் இல்லையா, வந்து அதாவது இதனுடைய ஒரு கடல் எல்லையில வந்து ஏடன் வளைகுடா வருது, அப்புறம் யமன் வருது, அதை தொட்டி செங்கடல் வருதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப இந்த ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இந்த ஜிபூட்டி இருப்பதுனால அது வந்து ஒரு வர்த்தக கேந்திரமாக இருக்கிறது. ஜிபோ ஜிபூட்டியினுடைய துறைமுகம் எப்போதும் பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். உலக நாடுகளிலிருந்து கொண்டு வர கொண்டு வரப்படக்கூடிய சரக்குகள் ஜிபூட்டியில் வைக்கப்பட்டு அங்கிருந்து மற்ற மற்ற நாடுகளுக்கு இந்த துறைமுகம் கப்பல் வழியாக செய்யப்படுகிறது, அனுப்பப்படுகிறது. அப்ப இது இந்த நாட்டினுடைய மிக முக்கிய ஒரு வருமானமாக இருக்கிறது. இந்த துறைமுகம் மூலமாக கிடைக்கின்ற ஒரு முக்கிய வருவாயாக இருக்கிறது. மற்றும் இன்னும் சில சர்வீஸ் செக்டார்ல இருந்தும் சில அவங்க வருமானங்கள் அவர்களுக்கு வருகிறது. ஆனா இது இது இந்த உலக வர்த்தகத்தினுடைய ஒரு கேந்திரமாகவே ஜிபூட்டி தற்போது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இது மாதிரி இன்னும் பல முக்கிய அம்சங்களும் இந்த ஜிபூட்டிக்கு இஸ்லாம் அந்த வரலாறை பற்றி சொல்லும் போது சொல்கிறார்கள், அது அரேபிய வணிகர்கள் எங்கிருந்து ஓமனிலிருந்து ஏமனிலிருந்து உள்ள வந்த பல அரேபிய வணிகர்கள் மூலமாகத்தான் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாம் இங்க வந்து இந்த ஜிபூட்டிக்கு வந்து சேர்கிறது. இப்படி இந்த இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்தின் அடிப்படையில ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த ஜிபூட்டியில நிறைய ராணுவ தளங்கள் இருக்கிறது. ராணுவ தளம்னா பாரபட்சம் இல்லாம அமெரிக்காவும் தன்னுடைய ராணுவ தளத்தை வைத்திருக்கிறது, சீனாவும் இந்த ஜிபூட்டியில் தன்னுடைய ராணுவ தளத்தை வைத்திருக்கிறது, பிரான்சும் தன்னுடைய ராணுவ தளத்தை வைத்திருக்கிறது. இப்படி வல்லரசு நாடுகளுடைய ராணுவ தளங்களால சூழப்பட்ட ஒரு சிறிய தேசமாகத்தான் எது இருக்குது, இந்த ஜிபூட்டி இருக்கிறது. இப்ப இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய ராணுவ தளங்களை கொண்டு அங்க வைத்து வைத்திருப்பதற்கு காரணம் என்று என்ன என்று கேட்கின்ற பொழுது, அது உலக சந்தையாக உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து கப்பல்களில் சரக்குகள் ஏற்றி வரப்பட்டு அங்கு இறக்கப்பட்டு அங்கிருந்து செய்து வேறு பல இடங்களுக்கு அனுப்பப்படுவதாக இருப்பதனால அந்த சோமாலியா போன்ற நாடுகள் கொஞ்சம் அமைதி இல்லாத நாடுகள், கொஞ்சம் அச்சுறுத்தல் உள்ள நாடுகள் அண்மையில் இருப்பதனால இப்ப இவர்களிடமிருந்து தங்களுடைய செய்து சரக்குகளை பொருட்களை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு நாடுகளும் ராணுவ தளங்களை அமைச்சிருக்குங்கிறது அவங்க சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களுக்குள்ள வேற காரணம் கூட இருக்கலாம் வந்து. ஆக இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக ஜிபூட்டி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில்.